தேவனுடைய பரிசுத்தமுள்ள திருநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த 210வது வேத வினாடி பகுதியிலே வற்றாத நீரூற்று நேயர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஒளிந்திருக்கும் வசனங்கள். இந்த நாளில் திரையில உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம், சரிங்களா? அந்த வார்த்தைகளுக்குள் ஒளிந்திருக்கிற வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது அந்த வார்த்தைகளை கோர்த்து நீங்கள் வசனங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அடியேன் 10 வசனங்களை இந்த வார்த்தைகளுக்குள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். ஒருவேளை அதற்கு மேலாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னாலும் கண்டுபிடிக்கலாம். கிட்டத்தட்ட 19 வார்த்தைகள் உங்களுக்கு திரையில வரும். எடுத்துக்காட்டு சொல்கிறேனே, ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 வார்த்தைகளும் அப்படி அப்படி இருக்கும். ஒருவேளை அது ஆதியிலேன்னு இல்லாம ஆதி அப்படின்னு இருக்கலாம், சரிங்களா? இப்படி நீங்கள் அந்த வார்த்தையை நீங்க கொஞ்சம் இப்போ ஆதின்னு சொன்னா ஆதியிலே நீங்க போடணும். அப்படி நீங்க போட்டு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆதியிலே வார்த்தை இருந்தது. இதுக்கு இடையில நிறைய வசனங்களுக்குரிய வார்த்தைகள் உங்களுக்கு கலந்து போடப்பட்டிருக்கும். மொத்தம் 10 வசனங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, திரையில இப்பொழுது உங்களுக்கு வார்த்தைகள் காண்பிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த வார்த்தைகளுக்குள் நீங்கள் எப்படி வசனங்களை நீங்கள் கோர்த்து கண்டுபிடிப்பீர்கள் என்று பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் வாசிக்கிறேன். மரணம், பாக்கியவான், உண்டு, எல்லாம், பாதை, மாம்சம், பரிசுத்தம், இருதயம், கூடும், சம்பளம், சிந்தை. இந்த சிந்தைங்கிற வார்த்தையை நான் 2 வாட்டி போட்டுட்டேன். தேவன், நீதி, கூர், அறிவு, அநீதி, ஜீவன், சுத்தம், பாவம். இப்படிப்பட்ட வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு வார்த்தையாக நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? முழு வசனம் இருக்காது, சரிங்களா? இப்போ ஆதியிலே வார்த்தை இருந்தது, இந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படின்னு சொல்லி வசனம் படிக்கிறோம். அந்த வசனத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 வார்த்தைகளுக்கு உள்ளடக்கிய அந்த வசனத்தை நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? அப்படி தான் இருக்கும். ஒரு வசனத்தை முழுமையாக போட முடியாது. ஒரு 3 வார்த்தைகள் அல்லது 4 வார்த்தைகளை உள்ளடக்கிய அந்த பகுதியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், சரிங்களா? வசனத்தின் பகுதியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்பொழுதே நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? நீங்கள் சொல்லுகிற வசனத்துக்குள்ளாக இதில் இருக்கிற வார்த்தைகள் அடங்கியிருக்கணும். சரி, மரணம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். என்ன வசனத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? மரணம். வேற அந்த மரணத்தை கோர்த்து ஏதாவது வார்த்தைகள் இருக்குதான்னு பாருங்க. ரொம்ப எளிதான வசனங்கள் தான். அதாவது ஞாபகத்தில் வைக்காத அல்லது ரொம்ப கடினமான வசனங்களை நான் எடுக்கலை, எல்லாம் எளிதான வசனங்களாக தான் எடுத்திருக்கேன். மரணம், அதோடு சேர்ந்து வார்த்தைகளை பாருங்க.
சரி, அங்கே பாவம் வருதான்னு பாருங்க, சம்பளம் வருதான்னு பாருங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். சரிங்களா? பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும். மீதி 9 கேள்விகளை நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்காக நேரம் கொடுக்கப்படுகிறது. மீதியுள்ள 9 வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதத்தில் நம்ம அதிகமாக பிரபலமாக நம்ம வாசித்த வசனங்களாகத்தான் இது இருக்கும். அதனால நீங்கள் எளிதாக என்ன செய்யலாம், கண்டுபிடித்து விடலாம். பார்ப்போம் யார் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். ஒருவேளை நான் 10 கேள்வியை கண்டுபிடிச்சிருக்கேன், 10 வசனங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது வாக்கியங்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னாலும் முயற்சி பண்ணி பாருங்க. சரிங்களா? எல்லாம் எளிதான வசனம், 2-3 வார்த்தைகளை உள்ளடக்கியது. யார் கண்டுபிடிக்காம பார்க்கலாம். மரணம் அப்படின்னு சொல்லிட்டேன். பாக்கியவான் அப்படிங்கிற வசனத்தில் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் பாக்கியவான் அப்படின்னு சொன்னால் கூட பாக்கியவான்கள், பாக்கியவானுடைய அப்படி நீங்கள் யோசிங்க. சரிங்களா? நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஒவ்வொரு வார்த்தைகளையும் போட்டு யோசிக்க வேண்டும். அடுத்து உண்டு, ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் அப்படி பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையை நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அந்த வார்த்தையோடு கோர்த்து வருகிற வேறு வார்த்தைகளை நீங்கள் யோசித்து அது இருக்குதான்னு பார்த்து நீங்கள் விடையை என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். நம்ம வேத வசனங்களை எவ்வளவு அதிகமாக நம்ம மனதில் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சோதனை செய்வதற்கு எதுவாக இந்த வேத வினாவிடை பகுதி இருக்குது. சரிங்களா? நம்ம எப்படி வேத வசனங்களை ஆழமாக இருதயத்தில் நம்ம பதிச்சிருக்கிறோம். அதுவும் எளிதான வசனங்கள், நம்ம அடிக்கடி பிரசங்கங்களில் கேட்கிற வசனங்கள் தான் இது. சரி, முதலாவது பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அடுத்து பாக்கியவான் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுறதை பார்க்குறோம். அடுத்து பாருங்க, அதோடு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இருதயம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தம். அப்போ இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். சரிங்களா? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர் பாக்கியவான்கள். அடுத்து பாருங்க, உண்டு அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. சரிங்களா? உண்டு அப்படிங்கிற வார்த்தை வருகிற வசனம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நீங்கள் பாருங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா நீதி அப்படிங்கிற வார்த்தை இருப்பதை பார்க்குறோம். நீதி. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா பாதை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. யோசித்து பாருங்க. அப்படியே லாஸ்ட்ல வந்தீங்கன்னா ஜீவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. இதுதான் விடை. ஓகே, அடுத்து எல்லாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்குறீங்க. என்ன சொல்லலாம்? எல்லாம்ங்கிற வார்த்தையை எதோடு கோர்க்கலாம்?
ஈஸியான வசனங்கள் தான். மத்தேயுல இருக்குது, தேவனுங்கிற வார்த்தை இருக்குது, கூடும்ங்கிற வார்த்தை இருக்குது, தேவனாலே எல்லாம் கூடும். எளிதான வசனங்கள் தானே? ஓகே. ஒருவேளை உங்களுக்கு கேள்வியை கண்டுபிடிச்சிட்டு தான் ஆன்சரை பார்க்கணும், நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு முதலாவது எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் விடையை கண்டுபிடிங்க. அதுக்கு பிறகு வீடியோ திறந்து பாருங்கள். ஏன்னா சில பேர் கண்டுபிடிக்க முடியலைன்னா ஆன்சர் கிடைக்கிறதுக்கு அவங்க திணறாங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் விடையும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒருவேளை நான் விடையை கண்டுபிடிச்சிட்டு தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு தயவுசெய்து வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சோதித்து பார்க்கலாம். அடுத்து மாம்சம் அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். மாம்சம் சம்பந்தமாக நீங்கள் என்ன பார்க்கலாம்? அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிந்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வேற என்ன இருக்குது? ஆரம்பத்தில் ஒரு வார்த்தையை வச்சு வசனம் கண்டுபிடிச்சோம், மரணம். இப்போ மாம்ச சிந்தை என்ன? மரணம். மாம்ச சிந்தை மரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அடுத்து பரிசுத்தம் அப்படிங்கிற வார்த்தை அங்கே போடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். பரிசுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நீங்கள் வசனத்தை கண்டுபிடிங்க. பரிசுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு வசனங்களை கண்டுபிடிங்க. சரி, அதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னு சொன்னால் அறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்க? நீதிமொழிகள் இருக்குது, பரிசுத்தரின் அறிவே அறிவு, பரிசுத்தரின் அறிவே அறிவு அப்படிங்கிற ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அதை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது கூடும், தேவனால் எல்லாம் கூடும், அதை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். பாவத்தின் சம்பளம் மரணம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது சிந்தை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டோம். தேவனால் எல்லாம் கூடும், அதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நீதி கூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த கூறுங்கிற வார்த்தையில் என்ன வசனம் கண்டுபிடிக்கலாம்? பாவத்தின் கூர் மரணம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் இருக்கு இல்லையா? பாவத்தின் கூர் மரணம். அநீதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதில் என்ன வசனம் கண்டுபிடிக்கலாம்? அநீதி, அநீதி எல்லாம் பாவம்தான் அப்படின்னு வேதத்தில் வசனம் இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இப்படியாக அடியேன் வசனங்களை கண்டுபிடித்திருக்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நீங்கள் வசனங்களை கண்டுபிடிங்க. இந்த வார்த்தைகளை உள்ளடக்கி நீங்கள் வசனங்களை கண்டுபிடிங்க. தனித்தனியாக ஒவ்வொரு எண்ணா போட்டு நீங்கள் எத்தனை வசனங்களை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி எழுதுங்க. சரிங்களா? உங்களுக்கு இது ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். இந்த நாள் நிகழ்ச்சியில் நீங்கள் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இணைவோம். நீங்கள் தயவு செய்து உங்களுடைய பதில்களெல்லாம் எனக்கு அனுப்புங்க. சரிங்களா? நீங்கள் எப்படி வேதத்தில் வளர்ந்துருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சோதனை இது. ஆகவே தயவு செய்து உற்சாகமாய் தொடர்ந்து நம்முடைய வேத வினாடி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்க. தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்வில் இணைவோம். நன்றி, வணக்கம்.